வணக்கம் நண்பர்களே. திருக்கார்த்திகை வரப்போது எல்லா வீட்லையும் விளக்கேற்றி கும்பிட போகிறீங்க. அது ஏன் விளக்கேற்றி கும்பிட்றீங்க? நிறைய வீடியோக்களில் போட்டிருப்பீங்க, நீங்களும் பார்த்துருப்பீங்க. இறைவனை ஜோதி ஒளியில் பார்ப்பதற்காக தான் விளக்கேற்றி கொண்டாடுறோம். குறிப்பாக கார்த்திகை மாதத்தில் ஏன் கொண்டாடுறோம் அப்படிங்கிறது, கார்த்திகை மாதம் சிவபெருமானுக்கு ஒரு உகந்த மாதம், முருகப்பெருமானுக்கு ஒரு உகந்த மாதம். அன்றைய நாள் மாதத்தில் வந்து விளக்கேற்றுவது சால பொருந்த விஷயமாக பார்க்கப்படும். இதெல்லாம் குறிப்பாக சொல்ல வேண்டியதுன்னா சொக்கப்பனை கொளுத்துதல் நிகழ்வு. அதாவது இந்த நாட்களில் திருக்கார்த்திகை நாட்களில் வந்து சொக்கப்பனை கொளுத்துவாங்க திருக்கார்த்திகை அன்றைக்கு. ஏன் அந்த சொக்கப்பனை கொளுத்துறாங்கன்னா, சொக்கன் ப்ளஸ் பனை. சொக்கன் யார்? சிவபெருமான். சாட்சா சிவபெருமான் தான். சிவபெருமானை பனை வடிவில், அதாவது பனை மரம் வடிவில் வந்து ஒளி வடிவில் பார்த்தல். அதாவது சொக்கப்பனை கொளுத்தும் போது சிவனை வந்து அந்த ஒளி தோன்றும் இல்லையா, அந்த நெருப்பு பிளம்பில் சிவபெருமான் தோன்றுவதாக அருள். அந்த சிவபெருமான் அந்த அந்த நேரத்தில் ஒளி ஒளி மக்களுக்கு அருளை வாரி வழங்குவதாக அருள். அந்த அடிப்படையில் வந்து அந்த முன்னோர்கள் வந்து அந்த காலத்தில் இந்த காலத்து வரைக்கும் சொக்கப்பனை என்று சொ சொ பனை மரத்தில் வந்து சொக்கப்பனையாக வச்சு கொளுத்தி இறைவன் அருளை வந்து பெறுவாங்க. இப்போவும் நிறைய கோயில்களில் வந்து சொக்கப்பனை வந்து கொளுத்தி தான் இருக்காங்க. அந்த சொக்கப்பனையில் வந்து இறைவனை வந்து காட்சியளிப்பதாக ஐதீகம். ஏன் இந்த நிகழ்வு வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிரம்மாக்கும் விஷ்ணுக்கும் இடையில வந்து ஒரு பிரச்சனை வந்தபோது வந்து சிவபெருமான் வந்து ஆதியும் அந்தமாக நின்றார். அதாவது மிகப்பெரிய நின்னார். ரெண்டு பேருமே வந்து வியந்து பார்க்கக்கூடிய நிலைமையில தான் வந்து இருந்தாங்க. அப்போ வந்து சிவபெருமான் வந்து வானத்தில் ஒளி வெள்ளமாக காட்சி அளித்தார். இந்த சொக்கப்பனையில் வந்து அந்த நாள் இன்னை வரைக்கும் அந்த சொக்கப்பனையை வந்து நம்ம சொக்கப்பனையாக கொளுத்தி இறைவனுடைய பார்க்கறதா வந்து ஐதீகமாக இருக்குது. இதோடைய நீதி என்ன, சிவபெருமான் நமக்கு உலகத்துக்கு என்ன சொல்ல வராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து யார் பெரியவங்கிறது உலகத்தில் வந்து ஒரு இல்லை ஒரு விஷயம் வந்து கிடையவே கிடையாது. எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு எல்லாம் பெரியவங்க தான். அதெல்லாம் அனுசரித்து அன்பை மட்டும் நிலைநிறுத்துங்கள். நீங்கள் எப்போ உங்கள் மனசில் வந்து அன்பை நிலைநாட்டுறீங்களோ, உங்கள் மனசில் வந்து எப்போ கனிவு வருதோ அப்போ வந்து இறைவன் தோன்றுவார். நீங்கள் மனித நிலையிலேருந்து தெய்வ நிலையை வந்து அடைவீங்க. அப்போ ஒளி விளக்கத்தில் உங்களுக்கு நான் காட்சி அளிப்பேனுங்கிறது தான் சிவபெருமான் சொல்லக்கூடிய தத்துவமாக தான் பார்க்கப்படுது. இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து வந்து நம்ம அதை ஆன்மீக சம்பந்தமான பல விஷயங்கள் பேசுவோம். நான் உங்கள் Tenkasikaran.